எசேக்கியேல் 16ஆம் அதிகாரம் 17 படிக்கிறேன். நான் உனக்கு கொடுத்த என் பொன்னும் என் வெள்ளியுமான உன் சிங்கார ஆபரணங்களை நீ எடுத்து உனக்கு ஆண் சொரூபங்களை உண்டாக்கி அவைகளோடு வேசித்தனம் பண்ணி என் எண்ணெயையும் என் தூப வர்க்கத்தையும் அவைகளின் முன் படைத்து. 19 நான் உனக்கு கொடுத்த என் அப்பத்தை நீ சாப்பிடும்படி உனக்கு கொடுத்த மெல்லிய மாவையும் நெய்யையும் தேனையும் நீ அவைகளின் முன் சுகந்த வாசனையாய் படைத்தாய். 20 நீ எனக்கு பெற்ற உன் குமாரரையும் உன் குமாரத்திகளையும் எடுத்து அவர்களை அவைகளுக்கு இரையாக பலியிட்டாய். இங்க ஆண்டவர் என்ன சொல்றாரு? நான் உனக்கு கொடுத்த ஈவுகளை நீ தப்பா பயன்படுத்தி விட்டாய். Abuse, misuse, exploitation. ஆண்டவர் கொடுத்த நன்மைகளை தவறாக பிரயோகம் செய்தல். ஆண்டவர் என்ன கொடுத்தாரு? பொண்ணு வெள்ளியும் கொடுத்தார். அதை வைத்துக்கொண்டு விக்கிரகங்களை எருசலேம் உண்டாக்கியது. ஆண்டவர் எண்ணெயையும் வாசனை திரவியங்களையும் கொடுத்தார். அதை கொண்டு போய் விக்கிரக ஆராதனைகளை பயன்படுத்தியது எருசலேம். ஆண்டவர் கொடுத்த அப்பம், மாவு, நெய், தேனை எல்லாம் விக்கிரகங்களுக்கு எருசலேம் படைத்தது. ஆண்டவர் கொடுத்த பிள்ளைகளை விக்கிரகங்களுக்கு பலியிட்டார்கள் எருசலேம் மக்கள். இந்த அப்யூஸ் அப்படின்றது, இந்த போதை அப்படின்னு நம்ம தமிழில் சொல்கிறோம். ஆனால் ஆங்கிலத்தில் என்ன சொல்கிறாங்க? ட்ரக் அப்யூஸ். ட்ரக் அப்யூஸ்ன்னு தான் சொல்கிறாங்க போதையை. ட்ரக் அப்யூஸ்னா என்ன? மருந்தை தவறாக பயன்படுத்துதல். எல்லா போதை பொருட்களும் மருந்து தான். உதாரணத்துக்கு மதுபானம், அது ஆல்கஹால். அந்த ஆல்கஹால் ஒரு மருந்து பொருள். அது முக்கியமாக இருமல் மருந்தில் அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதை அளவுக்கு அதிகமாக இருமல் இல்லாதவர்கள் கூட அளவுக்கு அதிகமாக பயன்படுத்தும் போது அது மிஸ்யூஸ், அபியூஸ், எக்ஸ்பிளாய்டேஷன், துர்ப்பிரயோகமாக மாறுது. ஏதோ விக்கிரக ஆராதனைக்காக மட்டும் பயன்படுத்துவதை நான் சொல்ல வரவில்லை. ஆண்டவர் நமக்கு கொடுத்த ஈவுகளை, நன்மைகளை, நமக்கு கொடுத்த மனிதர்களை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, அவர்களை துர்ப்பிரயோகம் பண்ணக்கூடாது. ஊழியக்காரர்கள், என்னுடைய சகாக்களுக்கு கூட தாழ்மையான ஒரு அபிப்பிராயத்தை வைக்கிறேன். கர்த்தர் நம்முடைய கையில் நிறைய ஆத்துமாக்களை கொடுத்துருக்கிறார். 100 பேரையோ 1000 பேரையோ கொடுத்துருக்கிறார். 1,00,000 பேரையோ 10 பேரையோ நம்மை நம்பி சில மனிதர்களை நம் கையில் கொடுத்திருக்கிறார். அவர்களை நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, அவர்களை துர்ப்பிரயோகம் பண்ணக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஆகவே இவர்கள் அதைத்தான் செய்தார்கள். கர்த்தர் கொடுத்த ஈவுகளை எல்லாம் விக்கிரக ஆராதனைக்கு பயன்படுத்தினார்கள்.
பொருட்களையும் சரி, மனித பிள்ளைகளையும் சரி, ஆண்டவர் நமக்கு கொடுத்த பணம் அதை நம்ம ஆண்டவருடைய சித்தத்தின்படி பயன்படுத்தணும். 10% கொடுத்துட்டா போதும், 90% நம்ம இஷ்டத்துக்கு என்னவும் செய்யலாம் என்பது அல்ல. புதிய ஏற்பாட்டில் 100% ஆண்டவருக்கு இது சொந்தம்தான். நாம் அனுபவிக்கிறதற்கு சகல வித நன்மைகளையும் அதில் வாங்கணும், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் ஆண்டவருடைய சித்தத்தின்படி வசனத்தின்படி அதை நம்ம செய்யணும். அதுக்காக நாம் தரித்திரர்களாகவே வாழணும்னு அவசியம் இல்லை. அதனால் நமக்கு கொடுக்கப்பட்ட செல்வாக்காக இருக்கலாம், நமக்கு கொடுக்கப்பட்ட எல்லா ஈவுகளையும், நான் போன தியானத்தில் ஈர்ப்புத்தன்மையை பற்றி பேசினேன், புகழை பற்றி பேசினேன். அதுவும் கர்த்தர் கொடுக்கிற ஈவு தான். நமக்கு கொடுக்கப்படுகிற ஈர்ப்புத்தன்மை, புகழும் கூட. அவங்க எருசலேம் மக்கள் எருசலேம் அதை துஷ்பிரயோகம் பண்ணியது, அதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணியது. அதுபோல் நமக்கு கொடுக்கப்படுகிற ஈவுகள், அது வேலையாக இருக்கலாம், தொழிலாக இருக்கலாம், படிப்பாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம், நமக்கு கொடுக்கப்பட்ட மனிதர்கள், மனித உறவுகள், மனித செல்வாக்கு, அவற்றையெல்லாம் நம்ம எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, துர்ப்பிரயோகம் பண்ணக்கூடாது. தெரிந்தோ தெரியாமலோ சிலர் தன்னுடைய சுயநலத்துக்காக சிலரை துர்ப்பிரயோகம் பண்ணுவார்கள். அப்படி பண்ணவே கூடாது. அது நிச்சயமாக ஆண்டவருக்கு வேதனையை உண்டாக்குகிற ஒரு செயல். அப்படி துர்ப்பிரயோகம் பண்ணுகிறவர்களை குறித்தெல்லாம் ஊழியக்காரர்களும் அதை செய்கிறாங்க, ஆசிரியர்கள் சிலர் செய்கிறாங்க. சில நேரம் பெற்றோர்கள் கூட பிள்ளைகளை அவர்கள் தங்கள் சுயநலத்திற்கு பயன்படுத்தி கொள்கிறதை பார்க்கிறேன். கர்த்தர் அவங்களுக்கு என்ன வச்சிருக்கிறாருன்னு அதில் நடத்தாம தங்கள் சுயநலத்திற்கு ஏற்றாற் போல பிள்ளைகளை அதுக்கு ஏற்றாற் போல, தங்கள் சுயநலத்திற்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு ஒரு கல்யாணத்தை செய்வது, தங்கள் சுயநலத்துக்கு ஏற்றாற் போல அவர்களுக்கு பெற்றோரை பிள்ளைகள் பார்க்க வேண்டும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக பெற்றோர் தங்களை பார்க்கணும் கடைசி காலத்தில், அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு ஒரு வேலை பார்க்கட்டும், அதுக்கேற்ற மாதிரி அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைப்போம். எந்த ஒரு அவனுடைய வாழ்க்கையில், பிள்ளையினுடைய வாழ்க்கையில் என்ன ஆண்டவருடைய சித்தம் என்னன்னு பார்க்கணும், ஆண்டவருடைய திட்டம் என்னன்னு பார்க்கணும். அங்கே அந்த சுயநலத்துக்கு இடம் வந்துடக்கூடாது. இங்கே விக்கிரக ஆராதனை வந்தது, நமக்கு சுயநலம் வந்துடலாம். ஊழியக்காரனுக்கு கீழே ஒரு ஆத்மா இருக்கலாம், அந்த ஆத்மாவுக்கு ஒரு ஊழிய அழைப்பு இருக்கலாம். அவனுக்கு எங்கேயோ போய் வேற ஒரு இடத்துல போய் வேற ஒரு மாதிரி ஊழியம் செய்யக்கூடிய அழைப்பு இருக்கலாம். இல்லை, அவன் என் மூலம் ரட்சிக்கப்பட்டவன், நான் தான் அவனை உருவாக்கினேன், என்கிட்ட தான் ஊழியம் செய்யணும், இந்த இடத்துல என்கிட்ட தான் ஊழியம் செய்யணும்னு அவனை பிடிச்சு வைக்கிறது, அதுவும் ஒரு விதத்தில் துர்ப்பிரயோகம் தான்.
அதனால் நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட மனிதர்களையோ நம்மிடத்தில் கொடுக்கப்பட்ட பொருட்களையோ நாம் துர்ப்பிரயோகம் பண்ணாமல் அதை பிரயோகம் பண்ணணும். அது பிரயோகம், சரியான விதத்தில் அதை பயன்படுத்தணும். அதற்கு தான் கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருப்போம், கவனமாக இருப்போம். ஆமென்.